ஆந்திர மண் ஒரு பூகோள பார்வை. இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஆந்திர பிரதேசம் வரலாறும் பண்பாடும் நிறைந்த பூமி. கிழக்கே வங்காள் விரிகுடாவால் சூழப்பட்ட இந்த மாநிலம் ஒரு நீண்ட கடற்கரையை கொண்டுள்ளது. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மாநிலத்தின் பெரும்பகுதி வழியாக சென்று பல்வகை நிலப்பரப்புகளை உருவாக்குகின்றன. வளமான கடலோர சமவெளிகள் முதல் மலைப்பாங்கான பகுதிகள் வரை ஆந்திர பிரதேசம் மாறுபட்ட நில அமைப்பை கொண்டுள்ளது. கிருஷ்ணா மற்றும் கோதாவரி ஆகிய வலிமை மிக்க நதிகள் மாநிலத்தின் வழியா பாய்ந்து அவற்றின் டெல்டாக்கள் விவசாய ஜொபிலிக்கு பெயர் பெற்றவை. ஆந்திர பிரதேசத்தின் காலநிலை பெரும்பாலும் வெப்பமண்டலமானது. கோடைக்காலம் வெப்பமாகவும் குளிர்காலம் பொதுவாக மிதமாகவும் இருக்கும். பருவமழை காலம் இந்த பிராந்தியத்துக்கு மிகவும் தேவையான மழையை தருகிறது. அரிசி, கரும்பு மற்றும் பருத்தி ஆகியவை இங்கு பயிரிடப்படும் முக்கிய பயிர்கள். இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் ஆந்திர பிரதேசத்தின் மூலோபாய இருப்பிடம் வர்த்தகம் மற்றும் கலாச்சார பரிமாற்றத்துக்கான நெடுஞ்சாலையாக அமைந்துள்ளது. பண்டைய ஆந்திரா சாம்ராஜ்யங்களும் ராஜ்யங்களும். ஆந்திர பிரதேசத்தின் வரலாறு பழங்காலத்தை சேர்ந்தது. பழைய கற்காலத்தில் இருந்தே மனித குடியிருப்புகள் இருந்ததற்கான சான்றுகள் உள்ளன. 3ஆம் நூற்றாண்டில் மௌரிய பேரரசர் அசோகர் ஆட்சியின் கீழ் ஆந்திர பிரதேசத்தின் சில பகுதிகளை தனது ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார். ஆந்திரர்கள் என்னும் அழைக்கப்படும் சாதவாகனர்கள் கிமு முதல் நூற்றாண்டில ஒரு பெரிய சக்தியா உருவெடுத்தார். கலை, கட்டிடக்கலை மற்றும் இலக்கியத்திலே குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களுடன் அவர்களின் ஆட்சி ஆந்திர பிரதேசத்தின் வரலாற்றில் ஒரு பொற்காலத்தை குறித்தது. சாதவானங்கள் பௌத்த மதத்தை ஆதரித்தவர்கள் மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் அதன் பரவலில் முக்கிய பங்கு வகித்தனர். பண்டைய கோவில்கள், கோட்டைகள் மற்றும் பத்த ஸ்தூபிகளின் இடிபாடுகள் அந்த கடந்த கால சகாப்தங்களின் பிரமாண்டத்துக்கு சான்றாக நிற்கின்றன. சாதவாகனர்களின் எழுச்சி ஆந்திராவின் பொற்காலம். கிமு முதல் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்த சாதவாகன வம்சம் ஆந்திர பிரதேசத்தின் வரலாற்றில் ஒரு முக்கியமான காலமாக கருதப்படுகிறது. அமராவதி கலைப்பள்ளி அதன் சிக்கலான சிற்பங்கள் மற்றும் செதுக்கல்களுக்கு பெயர் பெற்றது. இந்த காலகட்டத்தில் அதன் உச்சத்தை எட்டியது. வெள்ளை மிராமரத்தா கட்டப்பட்டு சிக்கலான வேலைப்பாடுகளா அலங்கரிக்கப்பட்ட அமராவதியில் உள்ள பிரமாண்டமான ஸ்தூபி சாதவாகனர்களின் கட்டிடக்கலை திறமைக்கு சான்றாக நிற்குது. சாதவாகனர்கள் பத்த மதத்தின் சிறந்த புரவலர்களாயிருந்தனர். மேலும் அவர்களின் ஆட்சியின் போது மதம் பரவலா பரவியது. அவர்களின் ஆட்சியின் போது கட்டப்பட்ட ஏராளமான பத்த ஸ்தூபிகள், விகாரைகள் மற்றும் சைத்தியங்கள், பிரார்த்தனை அரங்குகள் பத்தத்தின் மீதான அவர்களின் பக்திக்கு சான்றாகும். சாதவாகனர் காலம் பொருளாதார சமிருத்திக்கும் பெயர் பெற்றது.
காலத்தின் ஊடாக காக்கத்தியர்கள் முதல் விஜயநகரம் வரை. சாதவாகனர்களின் வீழ்ச்சிக்குப் பிறகு ஆந்திர பிரதேசம் பல வம்சங்களின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை கண்டது. 12ஆம் நூற்றாண்டில் காக்கத்திய வம்சம் ஆந்திர பிரதேசத்தில் ஒரு ஆதிக்க சக்தியாக உருவெடுத்தது. அவர்கள் வாரங்கலை தலைநகராக நிறுவினர். மேலும் அவர்களின் சுவாரஸ்யமான இராணுவ வலி மற்றும் கட்டிடக்கலை சாதனைகளுக்கு அறியப்படுகிறார்கள். காக்கத்தியர்கள் தங்கள் கோயில கட்டிடக்கலைக்கு பிரபலமானவர்கள். வாரங்கலில் உள்ள ஆயிரம் தூண் கோயில் அவர்களின் கட்டிடக்கலை பாணியின் சிறந்த உதாரணமாக நிற்குது. 14ஆம் நூற்றாண்டில் டெல்லி சுல்தானியத்தின் படையெடுப்புடன் காக்கத்திய ஆட்சி முடிவுக்கு வந்தது. இருப்பினும் ஒரு புதிய சாம்ராஜ்யமான விஜயநகர பேரரசு விரைவில் தென்னிந்தியாவில முக்கியத்துவம் பெற்றது. விஜயநகர ஆட்சியாளர்கள் ஆந்திர பிரதேசத்தின் மீது தங்கள் ஆதிக்கத்தை விரிவுபடுத்தி கலாச்சாரம் மற்றும் கலைத்திறமைக்கு ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கி வைச்சார். பகுதி 5, நிஜாம்களும் அசேப் ஜா வம்சமும். 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் வீழ்ச்சி தக்கான பகுதியில் குதுப் ஷாஹி வம்சத்தின் எழுச்சிக்கு வழிவகுத்தது. இன்றைய ஹைதராபாத்துக்கு அருகிலுள்ள கோல்கொண்டா அதிகாரம் மற்றும் கலாச்சாரத்தின் முக்கிய மையமாக மாறியது. 18ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் முகலாய ஆளுநரான அசஃப் ஜாய் இந்த பகுதியில் தனது சுதந்திரத்தை நிலைநாட்டி ஹைதராபாத் நிஜாம்கள் என்னும் அழைக்கப்படும் அசேப் ஜாஹி வம்சத்தை நிறுவினார். 18ஆம் நூற்றாண்டு முதல் 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை 2 நூற்றாண்டுகளுக்கும் மேலா நிஜாம்கள் ஹைதராபாத்தை ஆண்டனர். அவர்களின் ஆட்சியின் போது ஹைதராபாத் வர்த்தகம், கலாச்சாரம் மற்றும் கல்விக்கான ஒரு முக்கிய மையமா செழித்தது. நிஜாம்களின் மரபு இன்றும் ஹைதராபாத்திலே தெரிகிறது. சார்மினார் மற்றும் கோல்கொண்டா கோட்டை போன்ற அதன் சின்னமான அடையாளங்கள் முதல் அதன் பணக்கார சமையல் மரபுகள் மற்றும் கலாச்சார நிறுவனங்கள் வரை. பகுதி 6, நவீன ஆந்திர பிரதேசத்தின் பிறப்பு, ஒரு நீண்ட போராட்டம். 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இந்தியாவில் தேசியவாத அலை மற்றும் சுதந்திர போராட்டம் ஏற்பட்டது. 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நிஜாமின் ஆட்சியின் கீழ் இருந்த ஹைதராபாத் சுதேச மாநிலம் ஆரம்பத்தில் இந்தியத்தில் சேர தயங்கியது. இருப்பினும் 1945ஆம் ஆண்டில் போலோ நடவடிக்கை எனப்படும் ஒரு செயல்முறை மூலம் ஹைதராபாத் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இதற்கிடையில் தெலுங்கு பேசும் மக்களுக்காக ஒரு தனி மாநிலத்தை உருவாக்குவதற்கான இயக்கம் வேகமடைந்தது. அக்டோபர் 1 தேதி 1965இல் ஆந்திர மாநிலம் உருவாக்கப்பட்டது. மொழிவாரியா உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மாநிலம் இதுவாகும். இறுதியா பல தசாப்த கால போராட்டத்துக்கு பிறகு ஜூன் 2ஆம் தேதி 2009இல் தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்திலிருந்து பிரிக்கப்பட்டு இந்தியாவின் 29வது மாநிலமாக மாறியது.
பகுதி 7. இன்றைய ஆந்திர பிரதேசம் ஒரு செழிப்பான மாநிலம். பிரிவினைக்கு பிறகும் ஆந்திர பிரதேசம் ஒரு துடிப்பான மற்றும் செழிப்பான மாநிலமாக தொடர்கிறது. இது ஒரு முக்கிய விவசாய உற்பத்தியாரா உள்ளது. இது இந்தியாவின் அரிசி, பருத்தி மற்றும் புகையிலை உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறது. விசாகப்பட்டினம் ஒரு முக்கிய துறைமுக நகரம், கப்பல் கட்டுதல் மற்றும் தளவாடங்களுக்கான மையமா உருவெடுத்து வருகிறது. புதிய தலைநகர் அமராவதி கட்டுமானம் போன்ற திட்டங்களுடன் மாநில அரசு உள்கட்டமைப்பு மேம்பாட்டில் கவனம் செலுத்தி வருகிறது. கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவை அரசின் முக்கிய முன்னுரிமைகளாகும். குறிப்பாக கிராமப்புறங்களில் தரமான கல்வி மற்றும் சுகாதார வசதிகளை மேம்படுத்துவதில் முதலீடுகள் செய்யப்படுகின்றன. ஆந்திர பிரதேசம் சமூக மேம்பாட்டுடன் பொருளாதார வளர்ச்சியை சமநிலைப்படுத்த பாடுபடும் ஒரு மாநிலமாகும். பகுதி 8. வரலாற்றின் அடையாளங்கள். ஆந்திராவின் பாரம்பரியத்தை ஆராய்தல். ஆந்திர பிரதேசம் வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களால் நிறைந்துள்ளது. ஒவ்வொன்றும் சொல்ல தனித்துவமான கதையை கொண்டுள்ளது. பண்டைய கோவில்கள் மற்றும் புத்த ஸ்தூபிகள் முதல் பிரமாண்டமான கோட்டைகள் மற்றும் அரண்மனைகள் வரை இந்த அடையாளங்கள் கடந்த கால சகாப்தங்களின் கட்டிடக்கலை திறமை மற்றும் கலை திறமைக்கு சான்றாக நிற்கின்றன. ஒரு காலத்தில் சாதவாகனர்களின் தலைநகரா இருந்த பண்டைய அமராவதி நகரம் பார்த்த வரலாற்றின் புதிய துவையா காக்கத்தி வம்சத்தின் மரபு அதன் விஷால் நுழைவாயில்கள் மற்றும் சுவாரஸ்யமான அரண்களுடன் ஹேபெட்லி வாரங்கல் கோட்டையில் தெளிவாக தெரிகிறது. விஜயநகர பேரரசின் பிரமாண்டம் ஒரு காலத்தில் அவர்களின் பிரமாண்டமான தலைநகரான ஹம்பியின் இடிபாடுகளில் பிரதிபலிக்கிறது. பகுதி 9. கலாச்சாரத்தின் ஒரு துணி, மரபுகளும் கலை வடிவங்களும். ஆந்திர பிரதேசத்தின் கலாச்சார பாரம்பரியம் அதன் வரலாற்றைப் போலவே பணக்காரமானது மற்றும் மாறுபட்டது. இந்தியாவின் 8 பாரம்பரிய நடன வடிவங்களில் ஒன்றான குச்சிப்புடி ஆந்திர பிரதேசத்தில் தோன்றியது. அதன் அழகான அசைவுகள், வெளிப்படையான கதை சொல்லல் மற்றும் சிக்கலான கால வேலைப்பாடுகளுக்கு பெயர் பெற்ற குச்சிப்புடி பார்வையாளர்களை கவரும் ஒரு காட்சி விருந்து. இந்த மாநிலம் அதன் கைவினைப் பொருட்களுக்கும் பெயர் பெற்றது. ஒவ்வொரு பிராந்தியமும் தனித்துவமான கைவினைகளில் நிபுணத்துவம் பெற்றது. மென்மையான மரத்தால் செய்யப்பட்டு துடிப்பான வண்ணங்களில் வரையப்பட்ட கொண்டப்பள்ளி பொம்மைகள் பிரபலமான நினைவு பொருட்கள். பண்டிகைகள் ஆந்திர பிரதேசத்தின் கலாச்சார வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
பகுதி 10. ஆந்திராவின் மரபு, வரலாறு மற்றும் முன்னேற்றத்தின் கலங்கரை விளக்கம். ஆந்திர பிரதேசத்தின் வரலாறு அதன் மக்களின் விடாமுயற்சி, படைப்பாற்றல் மற்றும் தொழில்முனைவு மனப்பான்மைக்கு சான்றாகும். பண்டைய சாம்ராஜ்யங்கள் முதல் நவீன மாநிலத்தின் பிறப்பு வரை ஆந்திர பிரதேசம் பல நூற்றாண்டுகளாக குறிப்பிட்டக்க மாற்றங்களை கண்டுள்ளது. ஆந்திர பிரதேசம் தனது வளமான பாரம்பரியத்தை பாதுகாக்கும் அதே வேளையில் புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கிட்டு தொடர்ந்து உருவாகி வருகிறது. விவசாய, கண்டுபிடிப்பு, தொழில்துறை வளர்ச்சி மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களில் இந்த மாநிலம் முன்னணியில் உள்ளது. ஆந்திர பிரதேசம் அதன் மகிமையான கடந்த காலம் மற்றும் நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்துடன் இந்தியாவில வரலாறு மற்றும் முன்னேற்றத்தின் கலங்கரை விளக்கமாக நிற்குது.